வணக்கம் நண்பர்களே. இலங்கை சிங்கப்பூர் ஆகிறது இல்லை, இலங்கை அமெரிக்காவிட பெரிய ஒரு வல்லரசாக போறன்றது உறுதியாயிட்டது. ஏன்னா இப்ப பார்த்தோமா இருந்தா ஒவ்வொரு திருட்டையும் நுட்பமாக சுரண்டி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் அங்க உள்ள அமைச்சர்மார். அது இந்த அமைச்சர் புதுசுதான், இலங்கைக்கு புதுசுதான், ஆனா வித்தியாசமான விடயத்தை செய்திருக்கிறார். முதல்ல அவருக்கு சல்யூட். அதாவது கல் அங்கே உள்ள மண்ணுகளை திருட்டுக்களை பிடிச்சி அதாவது காவல் நிலையத்துக்கு ஒப்படைச்சிருக்கிறார். ஆனால் அது புழையண்டு தவறுண்டு அந்த கொம்பனி அந்த உரிமை உரிமையாளர்கள் அவர்கள் தவறு, இது வந்து இவர் செய்தது ஒரு தன் விளம்பரத்துக்காக தங்களை குற்றம் சாட்டியிருக்கிறார். தாங்கள் கிட்டத்தட்ட அறுபத்தி அஞ்சு வருடத்துக்கு மேலாக இந்த கொம்பனியை வச்சு இயங்குறோம், ஏழாள் ஏழவாள் அப்படி இருக்கிற இடங்கள்ல இருந்து அந்த கல்லுக்கள் மண்ணுக்களை தாங்கள் அனுப்புறது வளமை என்றதையும் அந்த உரிமையாளர் குற்றம் சாட்டிக்கிறார். ஸோ அதால் உண்மை பொய் ஆர் பக்கம் நியாயம் என்றதை நான் இல்லை பார்க்க வரையில்லை. நீங்கள் என்னத்தை கண்டுபிடிச்சிங்களோ எல்லாத்தையும் கண்டுபிடிங்க. ஆனால் நானும் இதில் ஒன்றை கண்டுபிடிச்சேன். அதாவது நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் காவல் நிலையம், போலீஸ் ஸ்டேஷன் என்று சொல்கிறது இங்கிலீஷில். ஸோ அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய்க்கல அந்த போட்டை பார்த்தேன். அந்த அந்த அதில் வந்து எழுதியிருந்த தமிழ் வார்த்தைகள். அதாவது இலங்கையில் இரண்டு மொழிகள் இருக்குது, ஒன்று ஒன்று சிங்களம், அடுத்த தமிழ். ஆனால் அங்கே தமிழ் இல்லை, தனியாக தமிழ் எழுத்துத்தான் இருக்கு. அதாவது காவல்துறை என்று எழுதுகிற இடத்துல போலீஸ் நிலையம் என்று எழுதி இருந்துச்சு. நீங்கள் எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க. இது ஏன் உங்கள் உள்ள அமைச்சர்மாருக்கு கண்ணுக்கு தெரியல? எங்க தமிழ்? இதுதான் என்னுடைய கேள்வி. தயவு செய்து அந்த கல் அந்த கல்லோ மண்ணோ கடத்துறவர்கள் நல்லவர்கள் கெட்டவர்கள் எனக்கு தெரியாது. அடுத்த கட்டமாக இந்த அமைச்சர் அந்த வேலையையும் பார்க்க வேணும். அவர் கண்ணுக்கு அம்பிடம் மட்டும் இதை சேவை பண்ணுங்க. அதாவது போலீஸ் என்றது வந்து போலீஸ் காவல் நிலையத்தை போலீஸ் நிலையம் என்று எழுதுறது வந்து அதுல நிலையம்ன்றது என்னமோ தமிழா இருந்தாலும், ஆனால் போலீஸ்ன்றது வந்து ஆங்கில மொழிதான். மேலே ஆங்கிலம், திருப்பியும் ஆங்கிலம், திருப்பி சிங்களம். அங்க தமிழுக்கு இடம் இல்லை. நன்றி, வணக்கம்.